வாப்பா, எந்தேன் இது எந்தே?
ஆ, எந்தே?
உங்கள்ட்ட ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும்.
எந்தேன் கேளே கேளே. கேட்கறதுக்கு எந்தேன் மிஞ்சிக்கு கேளு எல்லாத்தையும்.
எந்தே பாப்பா, நீங்கள் வெளியிலேருந்து நீங்கள் தலையை பிச்சுக்கும் யோசனை பண்ணி பண்ணிக்க யார் சரிக்கு என்ன சரி கடனா நீங்கள்? இல்லாட்டி யார் சரி உங்களுக்கு எந்த சரி சென்னா? இல்லாட்டி என் சரி மனசுள்ளுக்கால் இதாக்கல என் சரி பிரச்சனை உண்டா? என்ன பிரச்சனை? என்ன பார்த்து யோசனை பண்ணி கொண்டு நிற்கிற நீங்கள்?
வெள்ளையிலேருந்து யோசனை பண்ணி கொண்டு நிற்க நேற்று மெச்சை பற்றி, நேற்று மெச்சை பற்றி தான் யோசனை பண்ணி கொண்டு நிற்க. சொபையில் எழும்பி சொபவை தொழுவிட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வெட்ட வேலையுமே மெச்சை பார்க்கறதுக்கு இருந்தேன். பாரு இவ்வளோ செஞ்சுக்கொள்ள வேலை. ஆ டேய், பங்களாதேஷுக்கு போய்த்து தோத்தேடா இவர்கள். ஆ, பங்களாதேஷுக்கு போய்த்து தோத்தே, அங்கே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தோத்த, நெதர்லாந்துக்கு தோத்த, ஆ எல்லாமே தோத்து தோத்தினாக்கடா. மனுஷன் எப்படிடா ஸ்போர்ட் ஒன்று சரி பார்க்குற? எங்களுக்கு ஒன்றுலேயுமே நிம்மதி இல்லையடா. ஆ நாட்டு பொருளாதாரத்தை பாரு, அதுலேயும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. கரண்ட் பில் தண்ணி பில் எல்லாம் கூடி அதில் கட்டும், அதில் ஒரு சந்தோஷம் இல்லை. ஒழுங்கா தின்ன குடிக்கிறதுக்கு ஈக்கா, அதில் ஒரு சந்தோஷம் இல்லை. இந்த நாட்டில் சந்தோஷமா கொஞ்சம் பார்க்கறதுக்கு இந்த மெச்சோடு மட்டும் தான், அதுலேயும் ஒரு சந்தோஷம் இல்லை. நாங்கள் எல்லாம் முடிஞ்சாது இந்த நாட்டு மனுஷன் எல்லாம் பாவம்டா பாவம். ஆ ஒன்றுலேயுமே சந்தோஷம் இல்லை எங்களுக்கு. பாவப்பட்ட பொதுமக்கள் ஈக்கிய நாடுன்னு தான் நிகழ நாடு. ஒன்றுலேயுமே சந்தோஷத்தை தாரான் இல்லை எங்களுக்கு. அங்கே தேர்தல் வந்தால் அதில் அங்கே சந்தோஷம் பண்ணிக்க எங்களுக்கு. அதுலேயுமே இல்லை. ஒன்றுலேயுமே சந்தோஷம் இல்லாத நாட்டு மனுஷரும் நீக்கிற எங்களுக்கு. கிரிக்கெட் மேட்ச்சில் சரி பார்த்து கொஞ்சம் வெத்தி மனுஷன் சந்தோஷப்படுத்திக்கொள்ள பார்த்தா அதுலேயும் சந்தோஷம் இல்லை. பாவண்டா நாங்கள் எல்லாரும்.
ஓ ஓ வாப்பா, ஓ, அளவானம், அளவானம், cool, cool, cool. Upset ஆவால கூல் ஆகடி. நீங்க ஹார்ட் பேஷண்ட்காரனே, இந்த மாதிரி மேட்சில் பார்த்து அப்செட் ஆவாரு. கூல், கூல், சரி, ரிலாக்ஸ் ஆகுங்களே, ரிலாக்ஸ் ஆகுங்களே, ரிலாக்ஸ் ஆகுங்களே, எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுங்களே. நான் இப்போ கேட்கிறேன், ரிலாக்ஸ் ஆகுங்களே. ஏ வாப்பா, இனி ஸ்ரீலங்கா டீம் தோத்தன்னு சொல்லி இவ்வளோ உங்களுக்கு ஒரு மேட்சுக்கு ஆர்வமா? இவ்வளோ மேட்சை பற்றி நினைக்க ஏ காரணம் என்ன? ஆ? இவ்வளோ மேட்ச் தோத்தாக மனசுக்கு அப்செட், மேட்ச் தோத்தா மனசுக்கு அப்செட். அடே அர்ஜுன ரணதுங்க, ரோஷான் மகாநாம, ஹசான் திலகரத்னாங்க விளையாடுறத பார்த்து பார்த்து வளர்ந்த நாங்க. அதுக்கு பிறகு வளர்ந்தான் பிறகு சங்கக்கார, ஜெயசூரிய, மஹேல ஜெயவர்தன, லசித் மாலிங்கியாங்க உலக பிரபலமான நாடுகளே முட்டுக்காலால வச்சு மேட்ச் வெத்தி கொண்டு வந்த பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க நாங்க. இவனுகளை பாரேடா, இவனுகள் வந்து சிக்ஸ் ஒன்று அடிச்சு கொள்றதுக்கு சீவன் இல்லைடா. எந்த இவனுகளை குறைச்சல்? நல்ல கிரவுண்டுகள் இருக்குது. அப்போ ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு நல்ல கோச்சுகளை கொண்டாந்து கொடுத்திருக்குது. அப்போ ஜிம் ஈக்கு, நல்ல சாப்பாடு கொடுக்கு, சம்பளம் கொடுக்கு. இவனுங்களுக்கு பெரிய பெரிய வாகனம் வச்சுக்கொண்டு ஓடுகானுங்க. வெளிநாட்டு டூர் போகிற அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்குது. எல்லாம் கிடைச்சியும் இந்த மெச்சை வெற்றி கொள்ளையில வேடா. இவனுங்களுக்கு எந்த குறைச்சல்? ஆப்கானிஸ்தானை பாருடா, சரியா விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் ஒன்று சரியில்லை, ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு ஒழுங்கான இந்த பிளேஸ் ஒன்று இல்லை, அப்போ இந்த சொல்லி கொடுக்கறதுக்கு ஒழுங்கான கோச் ஒன்று இல்லை. அந்த நாட்டில் மனுஷருக்கு சந்தோஷத்துக்கு ஈக்கியதே இந்த கிரிக்கெட் டீம் மட்டும்தான். பாரு, அவனுங்க விளையாடுற பசங்க அடிக்கிற சிக்ஸுகளை, வேர்ல்ட் கிளாஸ் பவுலர் மாருக்கெல்லாம் இவனுங்களை அடிச்சு கலச காட்டுறானே இல்லைடா. அவனுங்களுக்கு அப்படி முன்னேறல்மெண்டா எல்லா இந்த பாசுகமையும் வச்சுக்கொண்டு எங்கட நாட்டு பிளேயர்ஸ் மாதிரி இருக்கேடா இவனுங்களுக்கு. இவனுங்களுக்கு செப்ப கூட, செப்ப கூட, இவனுங்களுக்கு செப்ப கூட. சல்லி அது எல்லாம் குறைச்சல்னு சொன்னா இதாகிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் செய்வானு. மேனேஜர் மாரை போட்டு ஆர்ப்பாட்டம் செய்வானு. இந்த ஃபேஸ்புக்கில் அவன் சல்லி கொடுத்து பேஜ் ஒன்றில் அவங்கள ப்ரமோட் பண்ணி கொள்ளத்துக்கு, அப்போ இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போடுறதுக்கு எல்லாம் இப்போக்கு பிளேயர்ஸ் மாருக்கு தெரியும், விளையாடுறதுக்கு மட்டும் தெரியா.
அதான்டா உண்மைதான் பாப்பா. எல்லா செப்பையும் மீந்து இவனும் செப்ப மிஞ்சி, இவனும் செப்ப மிஞ்சி சிக்ஸுக்கு போடுறதுக்கு ஒரு போலே அடிச்சு கொள்ளையில கலசுண்டா ஈக்கேனா. நீங்கள் சொல்லுங்க சரிதான்.
மைன், இதுக்கு பிறகு இந்த மேட்சை பற்றி பேசாதயா. இந்த மேட்ச் தோத்தன்னு சொல்லி மனுஷிக்கு வந்த ஆத்திரத்தை மறந்துடு, சரியா? நாங்கள் எல்லா ஆத்திரமும் எல்லா கரைச்சலும் எல்லா அப்செட்டும் போகிறதுக்குன்னு சேர்த்து நல்லா பிரியாணி உண்டாக்கி தின்னோம்டா இன்றைக்கு நாங்கள், சரியா?
அண்ண சரி வாப்பா, அண்ண சரி, சரியா சரி, அப்படி செய்வோம் நாங்க.
இந்த நீ வந்து இந்த நல்லா இந்த கத்திரிக்காய் வாழைக்காய் எல்லாம் நல்லா சிறிசா வெட்டி பொரிச்சடு.
ஆ, சரி வாப்பா, நான் அப்படி செய்தேன். ஆனா அதுக்கு நான் ஹைலைட்ஸ் பார்த்த வாப்பா மேட்ச்சில் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா எங்களுக்கு வெற்றி இருந்தேனா வாப்பா.
சரி, சரி, இப்போ அதை விடு, அதை விடு. இப்போ அது போனது போனது. இந்த நான் அரிசை கழுவி எடுக்க நீ வந்து அந்த இதாக்கி வை, நான் கேஸ் குக்கருக்கு அடித்து குவாலிட்டியாக இந்த ரைஸ் குக்கரில் வாணும். கேஸ் குக்கரால் இதாக்கி டம் பிரியாணி மாதிரி தான் சமைக்கணும், சரியா? சரியாப்பா. இந்த தசுன் சானக்கு அந்த ஃபுல் டொஸ் ஒன்று போட்டே அதுக்கு இந்த கேஸ் அடுத்து அந்த இவன் ஹசரங்கைக்கு பிட்ட பிட்ட 3 சிக்ஸ் அடிக்கவாப்பா. அது இல்லாட்டி பென் சரி ஒன்று எங்களுக்கு செஞ்சு கொண்டு. சரிடா, சரி சரி. இப்போ நாங்கள் பங்களாதேஷால் திண்டே அம்பானைக்கு திண்டே அதை கையுடே. இந்த நீ இறைச்ச வந்து கட்டி கட்டியாக வெட்டி எடு. சும்மா அந்த மஸ்கட் துண்டு மாதிரி கட்டி கட்டியாக வெட்டி எடுத்து எல்லாம் அதுக்கே போடுவோம் நாங்கள், சரியா? சரி வாப்பா. அண்ணாத்துக்கு வாப்பா, இன்னும் 20 ரன்ஸ் இல்லாட்டி 30 ரன்ஸ் அடித்தா எங்களுக்கு மெச்ச கொடை போட்டு கொண்டு வெத்தி இருந்தேனா வாப்பா. மற்ற பாப்பா, அதை ஃபேஸ்புக்கில் நாங்கள் பொடியம்மாரெல்லாம் சேர்ந்து ஸ்ரீலங்கா டீமுக்கு அந்த ஒவ்வொரு போஸ்ட் போடு நோண்டி போட்டு வந்து அது வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு இல்லை. எங்களோட கிரிக்கெட் ஃபேன்ஸ்ட மனுஷன் இல்லிக்க ஆத்திரத்தை இல்லாமல் ஆயிக்கொள்றதுக்கு தான் பாப்பா அப்படி போஸ்ட் எல்லாம் போடுக பொடியம்மாறு குழப்பி குழப்பி. அப்படி சரி இவனுகள் அதுகளை பார்த்து திருந்துமன்னு சொல்லி தான் இல்லாமல் டீம் மேலிக்க கோவத்துக்கு இல்லை. எப்படியுமே நாட்டுப்பற்று எங்களை பொடியம்மாருக்கெல்லாம் மீக்கி. ஆனாலும் அவனுங்களை ட்ரோல் பண்ணி அந்த போஸ்ட் போடு வந்து ஆத்திரத்தை இல்லாமல் ஆயிக்கொள்றதுக்கு. அதால சரி கொஞ்சம் ஆத்தல ஒன்று எடுத்து மனுஷன் இல்லிக்க கஷ்டத்தை இல்லாமல் ஆயிக்கொள்றதுக்கு தான் பாப்பா அப்படி செய்த பொடியம்மாறு. அடே எரும மாடு, இப்போ நான் செல்ல மெச்சை பற்றி பேசவானவனேடா உனக்கு சென்னனானா பிரியாணி ஆக்கிய வேலையை பார்த்து தலை கெடுத்து செய்டாத செல்லத்துக்கெல்லாம் மெச்சை பற்றி பேசி பேசிக்க நானே அதை மறக்கணும்னு நினச்சி கொண்டிக்க. இவ்வளோ செல்லு வாப்பா, சூப்பர் 8க்கு வரதுக்கு இன்னும் மட்டும் சின்ன சான்ஸ் உண்டு ஈக்கி வாப்பா எங்களுக்கு. சூப்பர் 8க்கு வரது சான்ஸ் உண்டு. ஏ.
These nuts, these nuts, these nuts, D D D.